Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி ஓராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பிள்ளைகளின் வழி. இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். தியானம். நான் செய்யாத குற்றங்களையா அவன் செய்கின்றான்? நான் அனுபவிக்காத சுகபோகங்களையா அவன் நாடித் தேடுகிறான்? இது அவனுடைய வாலிப வயது. வாலிபத்தின் நாட்களை அவன் சற்று அனுபவிக்கட்டும். விரும்பினதை உடுத்தி ஆசைப்படுவதை குடிக்கட்டும். என்னை ரட்சித்த கர்த்தர் அவனை ரட்சிப்பார் என்று ஒரு தகப்பனானவர் தன் மகனானவனுடைய போக்கை குறித்து தன் மேய்ப்பனானவரிடம் கூறிக்கொண்டார். இன்று இப்படிப்பட்ட எண்ண கருத்துக்களோடு வாழ்பவர்கள் தங்களை விசுவாச மார்க்கத்தார் என்று கூறிக்கொண்டாலும் அவர்கள் பின்மாற்றமான வாழ்க்கையையே வாழ்ந்து வருகின்றார்கள். பிள்ளைகள் தங்கள் பெற்றோர் கூறும் நல்ல ஆலோசனைகளை மீறி தவறு செய்வது ஒரு காரியம். ஆனால் பிள்ளைகள் பாவம் செய்யட்டும் என்ற மனதுடன் பாராமுகமாய் இருப்பது வேறொரு காரியம். ஒரு நல்ல தகப்பனானவன் தான் விட்ட தவறுகளின் பின்விளைவுகளை அறிந்திருக்கின்றபடியால் தான் நேசிக்கும் தன் பிள்ளைகள் அவ்வேதனையான வழியிலே செல்லாமல் இருப்பதற்கு தன்னால் முடிந்த காரியங்கள் யாவையும் செய்ய ஆயத்தமுள்ளவனாக இருப்பான். அதிலே தகப்பனானவனுடைய சிட்சையும் உள்ளடங்கும். ஏலி என்னும் ஆசாரியானவன் தன் பிள்ளைகள் துன்மார்க்கமான வழியிலே வாழ்கின்றதை அறிந்த போதும் அவன் தன் குமாரர்களை நோக்கி, நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்ன? இந்த ஜனங்கள் எல்லாரும் உங்கள் பொல்லாத நடக்கைகளை சொல்ல கேட்கிறேன். என் குமாரரே, வேண்டாம், நான் கேள்விப்படுகிற இந்த செய்தி நல்லதல்ல. கர்த்தருடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு காரணமா இருக்கிறீர்களே என்றான். ஆனாலும் அவன் தன் இருதயத்திலே தேவனை பார்க்கிலும் தன் குமாரரை மதித்து வந்ததால் அவன் தேவனை அசட்டை செய்தான். அவ்வண்ணமாகவே சில பெற்றோரும் மற்ற மனிதர்கள் முன்னிலையிலே பிள்ளைகள் தவறு செய்யும் போது கண்டிக்கின்றார்கள். ஆனால் அதை தேவன் முன்னிலையிலே உண்மையாக கூறுவதில்லை. பிள்ளைகளை நெறிப்படுத்துவதற்குரிய காரியங்களை செய்வதில்லை. நாமோ அப்படி செய்யாமல் இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவன் முன்னிலையிலே உண்மையாய் நடக்க கடவோம். ஜெபம் செய்வோம். பரிசுத்த வாழ்வு வாழ என்னை அழைத்த தேவனே, உமக்கு முன்பாக நான் என் உள்ளத்திலே உண்மையாக இருக்கும்படி எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழி நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.